வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள். வீட்டில் மல்லிப்பூச்செடி வளர்க்குறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. பாருங்கள், இந்த மல்லிப்பூச்செடி வந்து நான் எப்படி நட்டு வச்சிருக்கேன்னா, மரவள்ளி கிழங்கு குச்சி இருக்கு. அந்த குச்சி எடுத்து ஒரு 5 அடி 6 அடி ஹைட்டுக்கு நான் இந்த குச்சியை நட்டு வச்சுருக்கேன். இந்த மல்லிப்பூச்செடி பக்கத்துலேயே நட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எத்தனை செடி நடுறீங்களோ அது பக்கத்தில் ஒரு ஒரு குச்சி நட்டுருங்க. நட்டுட்டு அந்த மல்லிப்பூ செடியில் அதில் சுற்றி கட்டி கட்டி எவ்வளோ ஹைட்டுக்கு வளருதோ அப்போது சுற்றி நீங்கள் ஹைட்டு ஏற்றி ஏற்றி நீங்கள் கட்டி விடுங்க. அருமையாக வளர்ந்துருங்க மல்லிப்பூ செடி. ஆள் உயரத்துக்கு நீங்கள் வளர்கிற வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த கொடிகளெல்லாம் நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா ஆள் உயரத்துலேருந்தே நீங்கள் பூ பறித்து நீங்கள் எடுக்கலாம். ரொம்ப சூப்பரான மல்லிப்பூ செடி. இந்த மாதிரி ஐடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக வளர்ந்துருங்க. நல்ல அருமையான மல்லிப்பூ செடிங்க. இந்த மல்லிப்பூ செடி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் இந்த மாதிரி தான் நட்டு வச்சுருக்கேன். ரொம்ப அருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.